ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறையா பேர்த்த ட்ரெயின் பண்ணி அவங்களோட ஹெல்த்தாக இருக்கட்டும் சரி, அவங்களோட லைஃப் ஸ்டைலாக இருக்கட்டும் சரி, சேஞ்ச் பண்ணியிருக்கீங்க. So from day one change பண்ண பர்சன்லேருந்து இப்போ இத்தனை பேரை சேஞ்ச் பண்ணும்போது உங்களுக்கு எப்படி எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு?
நான் வந்து ட்ரெயின் ஆக சொல்ல நான் ஃபஸ்ட்டு என்னோட கோச் பார்த்தேன். நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறாரு, ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கிறாரு, ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா வெல்த்தியாகவும் இருக்கிறாரு. அந்த மாதிரி நானும் ஆகணும்னு நினைக்க சொல்ல ஃபஸ்ட்டு அவரை பார்த்து நான் காப்பி பேஸ்ட் பண்ணேன் நான். அதுக்கப்புறம் நான் வந்து பீப்புள் எல்லாருக்குமே வந்து ஒரு சிஸ்டமேட்டிக் சிஸ்டம் வந்து எப்படின்னா, ஃபஸ்ட்டு வர்றவங்கள வந்து எதுக்காக வர்றாங்க, அவங்க நீடு என்ன, ஹெல்த்தியாக இருக்கணும்னு நினைக்கிறாங்களா, இல்லை வெயிட் கெயின் பண்ணணும்னு நினைக்கிறாங்களா, இல்லை வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறாங்களா, இல்லை நியூட்ரிஷன் ஹேபிட்டை வந்து ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறாங்களா. பர்சனலைஸ் பண்ணிட்டு அவங்க நீடு என்ன, ஒரு வெயிட் லாஸ் தான் நீடு அப்படின்னா அவங்களோட என் ரிசல்ட்ஸ் எத்தனை வரதுக்கு நாங்கள் ஹெல்ப் பண்ணி கைட் பண்ணுவோம். அந்த ப்ராசஸில் அவங்களுக்கு அந்த ரிசல்ட்ஸ் கிடைக்க சொல்ல அவங்கள பார்த்து பீப்புள் வந்து கேட்க சொல்ல அவங்களும் எங்களை வந்து அப்ரோச் பண்ணுவோம். நானும் ஒரு வெல்னஸ் கோச் ஆகணும், நானும் என்னோட கம்யூனிட்டிக்கும் என்னோட ஃபேமிலிக்கும் நான் ஹெல்ப் பண்ணணும், நான் என்ன பண்ணணும்னு கேட்பாங்க. அவங்களுக்கு சொல்லித்தரது ஒன்றே ஒன்று தான், நீங்கள் எப்படி உங்களை வந்து ஐடியல் வெயிட் ஐடியல் ஷேப்க்கு வர்றதுக்கு ஹெல்ப் பண்ணணும், சேம் அதே.